வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T N P S C group four, group two, group two A எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழ் தகுதி தேர்வுக்கு இலக்கண டாபிக் பார்த்துட்டு வர்றோம். ஸோ அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள். ஸோ இன எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் மட்டும்தான் இந்த பாடம் இருக்குது. ஸோ இந்த ஒரு பாடம் தான். இதுலேருந்து அவ்வளோவா கொஷின் வந்து T N P S C கேட்ட மாதிரி தெரில. மேபி இதுலேருந்து கேட்டாங்கன்னா இந்த இன எழுத்துக்கள் சார்ந்த இந்த பாடத்துக்குள்ளே இருந்து கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். இல்லைன்னா இப்போ நமக்கு இந்த வருஷம் நியூ சிலபஸாக இருக்கனால மேபி இன எழுத்துக்கள்ல இருந்தும் இனி கொஷின்ஸ் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால இன எழுத்துக்கள் பாடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிக்கக்கூடிய முயற்சி, அதே மாதிரி எந்த இடத்துல பிறக்குது, இந்த ரெண்டு வித விதத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வல்லின மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா? ஸோ வல்லின மெய்யெழுத்துக்கள்னா என்ன? வல்லின மெய்யெழுத்துக்கள்ங்கிறது வந்து இக் இக்கு, இஞ்சு, இட்டு, சாரி இச்சு, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, அதாவது கசட தபரன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட மெய்யெழுத்துக்கள். ஸோ இது இதுதான் வந்து வல்லின மெய்யெழுத்துக்கள். ஓகேவா? ஸோ இந்த ஆறு எழுத்தும் அதே மாதிரி மெல்லின எழுத்துக்கள், மென்னி மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞஞன நமன. ஸோ அதாவது இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இப்பு, இன்னு. ஓகேவா? சரி, இம்மு, இன்னு. ஸோ ஞஞன நமன. ஸோ இதுடைய மெய்யெழுத்துக்கள் இந்த ரெண்டும் இந்த இதில் இருக்கக்கூடிய ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களும் இங்கே இருக்கக்கூடிய ஆறு மெல்லின எழுத்துக்களும் தான் சேர்ந்து வரும் இன எழுத்துக்களாக. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்து படம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இங்கும் இக்கும் வரும், இஞ்சும் இச்சும் வரும், இன்னும் இட்டு, இந்து, இத்து, இம்மு, இப்பு, இன்னு, இரு. ஸோ இந்த ஆறு தான் என்னது இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது வரும். ஸோ மொதல் பார்த்தீங்கன்னா மெ மெல்லின மெய் எழுத்துக்கள் தான் ஃபர்ஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் தான் என்னது அதுக்குரிய வல்லின எழுத்தானது பின்னாடி வரும். இக்கு இங்கு தானே பார்த்துருப்போம், ஆனால் இங்கு இக்குன்னு இங்கே இன எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இன எழுத்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம், மண்டபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த இன்னு வந்திருக்கு, அடுத்து வந்து இந்த டா வரிசை. ஓகேவா? என்ன வேணா வரலாம், டா வரிசை, இட்டு வரிசை, டா டா டி டி டூ டூ டை அந்த மாதிரி வரலாம். ஸோ அப்போ இந்த இன்னு வந்துச்சு, அதாவது இந்த டா வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி மூணு சுழி இன்னு தான் வரும். இதுதான் இன எழுத்துக்களோட ரூலு. ஸோ அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, திங்கள் இங்கு, அதுக்கப்புறம் கா, அடுத்து மஞ்சளுக்கு இஞ்சு it சா, அடுத்து மண்டபம் வந்து இன்னு டா இருக்கு, அடுத்து இத்து இந்து தா, இம்மு பூ, அப்புறம் வந்து இன்னு ரா. ஸோ இந்த மாதிரி தான் வரும். அப்போ இதுக்கான இன எழுத்துக்கள் தான் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து வல்லின எழுத்துக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் பார்த்தோம். இன்னொன்று என்ன இருக்கு? இடையின எழுத்துக்கள். ஸோ இடையின எழுத்துக்கள் இருக்க இருக்கக்கூடிய இந்த ஆறுமே ஒரே இனமாக வந்துடும். இதுக்கு வந்து இன எழுத்துன்னு தனியாக கிடையாது. இந்த ஆறுமே ஒரே இனம். எரல வழழ அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இது வந்து எல்லாமே ஒரே இனமாக இருக்கும். ஸோ அப்போ கேட்கலாம், எந்த எழுத்துக்கள் வந்து ஒரே இனமா இருக்கும் இன எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இடையின எழுத்துக்கள். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுலையுமே வந்து இந்த இன எழுத்துக்கள் வரும். அது எப்படின்னா குறில் நெடில்னு பிரிச்சு வரும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் எப்பயுமே நெடில் எழுத்து தான் வரும், அதுக்கப்புறம் தான் குறில் எழுத்து. ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ இ. ஐக்கும் அவுக்கு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வே வித்தியாசமாக வரும். ஓ ஓ இந்த மற்றதெல்லாம் ஒன்றா வரும். இந்த இ ஈக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய குறில் எழுத்தான ஈ இன்னொன்றுக்கும் குறில் எழுத்தாக வரும், அதுதான் ஐ. ஓகேவா? ஸோ அப்போ ஈக்கும் ஐக்கும் ஒரே இணை எழுத்து தான் அது ஈ. அடுத்து இந்த ஊ ஊ வந்து ஊக்கும் வரும், ஊக்கும் வரும், அவுக்கும் வரும். ஸோ இந்த ரெண்டுக்குமான இணை எழுத்து வந்து ஊ. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாமில் வந்து இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு தான் வந்து கொஷினில் கேட்பாங்க. அதாவது ஐயுடைய இணை எழுத்து என்ன, அவ்வுடைய இணை எழுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்கலாம். ஸோ அதான் இந்த பகுதியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பெரும்பாலும் இந்த உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து உயிரை சொல்ல வந்து உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. அதாவது எங்கேயாவது ஆவும் ஆவும் சேர்ந்து வர மாதிரி ஏதாவது சொல்லு இருக்கா, ஏவும் ஏவும் சேர்ந்து வர மாதிரி சொல்லு இருக்கா? இருக்காது. ஆனால் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளபடையில மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வரும். ஸோ எதுல மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்களா வரும், இனத்தோட சேர்ந்து வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அளபடையில மட்டும்தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓ ஓதல், தூவும், தழுயி. ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து நெடில் எழுத்து, அதுக்கப்புறம் குறில் எழுத்து, இதெல்லாம் உயிர் எழுத்துக்கள். ஸோ அப்போ எதுக்கு வந்து இணை எழுத்து இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. ஸோ இந்த ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. ஸோ இவ்வளோதான் வந்து இந்த லெசனில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இணை எழுத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து நம்ம போய் இணை எழுத்துக்களுடைய புக் பேக் கொஷின் பார்த்துட்டாலே இணை எழுத்துக்கள் டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மெல்லின சாரி மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். மெல்லினம் அப்படிங்கிறன்னா ஞ நமன ஞ ந நமன. ஓகேவா? ஸோ இது வந்து மெல்லினத்திற்கான இணை எழுத்து. அப்போ மெல்லினத்திற்கான இணை எழுத்து, மெல்லினத்தில் இருக்கக்கூடிய இணை எழுத்து இன்னு, இன்னுன்னா என்ன வரணும்? இட்டு வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கண்ணில்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது, இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது, இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போ தப்பு வந்து கண்ணில் அப்படிங்கிறது. அடுத்து தவறான சொல்லை வட்டமிட சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன வரணும்? ராதா வரணும்.
இங்கே இன் இன்னுக்கு அப்புறம் டா வருது, இன்க்கு அப்புறம் டூ வண்டு. ஸோ இது அப்போ இந்த இன்னுக்கு அப்புறம் என்ன வரணும்? சின்ன நாக்கு அப்புறம் என்ன வரணும்? ரா தான் வரணும். அப்போ இதுதான் தவறு. ஸோ அப்போ இது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிழை திருத்தத்தில் வரலாம். இப்போ இந்த தென்றல்ல வந்து ரெண்டு சுழி இன் வரணும், கண்டத்தில் மூணு சுழி இன் வரணும், ஏன்னா அதோட இணை எழுத்து டா வந்திருக்கு. நன்றியில் இன் வந்துச்சுன்னா இந்த ரீ தான் வரணும். மண்டபத்துக்கு மூணு சுழி இன். ஓகே, ஸோ இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில கொஷின்ஸ் வந்து வந்திருக்கும். வட்டமிட சொல்லி ஒரு இது வந்துருந்துச்சு. இந்த இருக்கு இல்லையா, இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிட சொல்லியிருக்காங்க. ஸோ இணை எழுத்துக்கள்னா இது வரும், வண்டு வரும், மண்டபம் வரும், மங்கை வரும். பக்கம் வராது, இக்கும் இக்கும் வராது இல்லையா. அடுத்து இது வரும், இது வரும், பஞ்சு, பச்சை வராது, தக்காளி வராது, இது ரெண்டு வரும், மஞ்சள் வரும், கம்பளம் வரும், குன்று வரும், காக்கை இக்கு வர கை வந்திருக்கு அது வராது, செங்கடல் வரும், தேங்காய் வரும். ஓகேவா? ஸோ அப்போ இதுதான் வந்து இணை எழுத்துக்கள். இந்த மாதிரி வந்து கொஷின் கொடுக்கலாம், இணை எழுத்துக்களை கண்டுபிடிக்க. இந்த இல்லாட்டி நாலு இது கொடுத்து அதில் எது இணை எழுத்துக்கள் அப்படின்னு. இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அடுத்து பாருங்க, இதில் உள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ இணை எழுத்துக்களை எடுத்ததுன்னா சங்களை வந்து இங்கும் கூவும், இதுலையும் இங்கும் கூ, இதுல இஞ்சு சு, இஞ்சு சா, பண்டத்துல இன்டா இன்டா, சுண்டல்ல வண்டிக்கு இன்டி, அப்புறம் இந்து தா, இன் தூ, அப்புறம் இங்க என்ன வருது இன்னு டூவும், தென்றல்ல இன்னு ரா இன் ட்ரூ. ஸோ இவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம இணை எழுத்துக்களாக எழுதணும். அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு டாப்பிக்கு இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டா போதும். நானுமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து இந்த மாதிரி இணை எழுத்துக்கள் சம்மந்த கேள்வி வந்து அந்த ஒரு நம்ம தியரி படித்தோம் இல்லையா, அதாவது எந்த ஒரு எழுத்துக்கு வந்து இணை எழுத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இந்த இதோட இணை எழுத்து என்ன, ஐயோட இணை எழுத்து என்ன, அவ்வோட இணை எழுத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து எந்த எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனமாக கருதப்படுது இடையின எழுத்துக்கள். அடுத்து என்ன கொஷின் வர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா அளபடையில மட்டும்தான். அது மட்டும் பார்த்தீங்கன்னா சொல்லுல உயிர் எழுத்துக்கள்லாம் சேர்ந்து வராது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோதான். இந்த இது மட்டும்தான் வந்து இதுல இருந்து கொஷினாக கேட்க முடியும். ஸோ அடுத்ததான் அடுத்த டாபிக் வந்து வினா எழுத்துக்களும் அதே மாதிரி சுட்டெழுத்துக்களும், இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டாபிக்குமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.